ஒரு புதிய கண்டுபிடிப்பு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று. இங்கிலீஸ்ல பே ச வாய்ப்பாடு முறை பயிற்சி. பத்து வாய்ப்பாடுகள் நாற்பத்து நான்கு வரிகளில். பார்த்து பே பயிற்சி இலவசம். ஒன்பதாம் வாய்ப்பாடு வி வார்த்தைகளில். கடந்த காலம். I came நான் வந்தே. And I didn't come நான் வரவில்லை. Did I come? நான் வந்தே. Didn't I come? நான் வரவில்லையா? When did I come? நான் எப்ப வந்தே? உதாரணங்கள். I got up early this morning. இன்று காலை நான் சீக்கிரம் எழுந்தே. I brushed my teeth. நான் என் பற்களை துலக்கினே. And I had tea நான் டீ குடித்தே. And then I took bath பிறகு நான் குளித்தே. I watched the T V for some time அடிக்கோடு. நான் சிறிது நேரம் டிவி பார்த்தே. And I did my homework. நான் என் வீட்டு பாடத்தை எழுதினே. இத்துடன் ஒன்பதாம் வாய்ப்பாடு முடிகிறது. இன்று முதல் இந்த தலைப்பில் நீங்க பே சலாம். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதலாம் வாய்ப்பாடு வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. ஒரு புதிய கண்டுபிடிப்பு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று. இங்கிலீஸ்ல பே ச வாய்ப்பாடு முறை பயிற்சி. பத்து வாய்ப்பாடுகள் நாற்பத்து நான்கு வரிகளில். பார்த்து பே பயிற்சி இலவசம். ஒன்பதாம் வாய்ப்பாடு வி வார்த்தைகளில். கடந்த காலம். I came நான் வந்தே. And I didn't come நான் வரவில்லை. Did I come? நான் வந்தே. Didn't I come? நான் வரவில்லையா? When did I come? நான் எப்ப வந்தே? உதாரணங்கள். I got up early this morning. இன்று காலை நான் சீக்கிரம் எழுந்தே. I brushed my teeth. நான் என் பற்களை துலக்கினே. And I had tea நான் டீ குடித்தே. And then I took bath பிறகு நான் குளித்தே. I watched the T V for some time அடிக்கோடு. நான் சிறிது நேரம் டிவி பார்த்தே. And I did my homework. நான் என் வீட்டு பாடத்தை எழுதினே. இத்துடன் ஒன்பதாம் வாய்ப்பாடு முடிகிறது. இன்று முதல் இந்த தலைப்பில் நீங்க பே சலாம். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதலாம் வாய்ப்பாடு வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. ஒரு புதிய கண்டுபிடிப்பு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று. இங்கிலீஸ்ல பே ச வாய்ப்பாடு முறை பயிற்சி. பத்து வாய்ப்பாடுகள் நாற்பத்து நான்கு வரிகளில். பார்த்து பே பயிற்சி இலவசம். ஒன்பதாம் வாய்ப்பாடு வி வார்த்தைகளில். கடந்த காலம். I came நான் வந்தே. And I didn't come நான் வரவில்லை. Did I come? நான் வந்தே. Didn't.